அவங்க அவங்க ஊரில் ஒன்று ரெண்டு தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சென்னையை பொறுத்தவரைக்கும் எல்லாமே கிட்டத்தட்ட பெஸ்ட் தான் சென்னையில்.
நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் சம்பளம் கொடுக்குற இடமே நம்ம சென்னை தான்.
சென்னையோட ஸ்பெஷலாக பார்க்கணும்னா இன்னைக்கு மெரினா பீச் தான் சென்னையோட ஸ்பெஷலு.
எறும்புகள் போல சுறுசுறுப்பான நகரம் என்று சொன்னால் அது சென்னை தான்.
என்னப்பா சென்னைலாம் ஒரு ஊரா?
அவங்கெல்லாம் லூசுன்னு தான் நான் சொல்லணும். அப்புறம் வேற என்ன, வேற எதுவும் சொல்ல முடியாதுல்ல.
இந்த ஊர்ல இல்லாத என்னன்னா எல்லா ஊர்ல என்னன்னா இந்த ஊர்ல தானே எல்லாமே இருக்குது.
ஒரு இடம் இருக்கு சுற்றி பார்த்து அதை வந்து பார்க்காத இன்னும் அவங்க ஊர்லேருந்து ஊர் நாட்டா மாதிரி உட்காந்து இருப்பாங்க.
சென்னை மாதிரி ஒரு அமைதியான நகரம், வசதிகள் நிறைந்த நகரத்தை என்னை பொறுத்த வரைக்கும் பார்க்க முடியாது.
தமிழ்நாட்டில் சென்னை ஒரு பெஸ்ட் பிளேஸ் நான் நினைக்கிறேன். Happy birthday Chennai.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை சென்னை தமிழ்நாட்டோட தலைநகரம் மட்டும் கிடையாதுங்க, பல பேரோட தலை எழுத்திய மாற்றிய ஒரு நகரம். அப்படிப்பட்ட நகரத்துக்கு இன்னைக்கு சென்னை டே. இந்த சென்னை டேல சென்னையை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா மக்கள்கிட்ட இன்னைக்கு நம்ம கேட்க வந்திருக்கோம். வாங்க போகலாம்.
Hello bro.
Bro, இன்னைக்கு வந்து சென்னை டே.
இன்னைக்கா?
ஆமா.
ஆ ஓகே ப்ரோ. இல்லை ப்ரோ, தெரியாது ப்ரோ.
சரி ஓகே. சென்னை அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு எது ஞாபகம் வரும் ஃபர்ஸ்ட்?
சென்னைன்னு வந்தாலே மெரினா சொல்லலாம்.
ம் எதனால மெரினா?
மெரினா ஃபேமஸ்ல ப்ரோ, ப்ரொடெஸ்ட்லாம் நிறையா பண்ணுவாங்க, பெரிய பீச் வேறு, கொஞ்சம் ஃபேவரட் பிளேஸ் மாதிரி ப்ரோ.
ஓகே சரி ப்ரோ, இந்த சென்னையில் வந்து நான் இத்தனை வருஷமா இருந்திருக்கேன், இதோட ஒரு அழகிய நினைவு அப்படின்னா நீங்கள் எதை சொல்வீங்க?
அழகிய நினைவுன்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை ப்ரோ. சென்னை பிடிக்கும். நார்மலாக சின்ன வயசுலேருந்து சென்னையில் தான் இருந்திருக்கேன், அது பிடிக்கும்.
சரி, நீங்கள் ஃபர்ஸ்டே சொன்னீங்க சென்னை வந்து பதினஞ்சு வருஷமா அங்கே இருக்கும், ஆனால் சொந்த தூத்துக்குடி அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ப்ரோ, சொந்த ஊர் தூத்துக்குடி, ஆனால் இங்கே தான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்.
ஓகே, அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க, என்ன காரணம்?
அப்போ நான் சின்ன பையன் ப்ரோ, அப்பா அம்மா வந்துட்டாங்க.
ஃபேமிலியாக இருக்கும் போதே.
அப்பா அம்மா கூட அப்படியே சேர்ந்து வந்துட்டேன்.
ஓகே, சில பேர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ சென்னைலாம் ஒரு ஊரா, எங்கள் ஊரு போல வருமா, எங்கள் ஊர் எங்கள் ஊர் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சென்னையை குறை சொல்லுவாங்க.
ஆமாம்
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ? அந்த அது எப்படின்னா வந்து அவங்க அவங்க ஊரில் ஒன்று ரெண்டு தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சென்னையை பொறுத்தவரைக்கும் எல்லாமே கிட்டத்தட்ட பெஸ்ட் தான் சென்னையில். அதனால தமிழ்நாட்டில் சென்னை ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இப்போது தூத்துக்குடினா அங்கேயும் கடல் இருக்குது, உப்பு மீன் அதெல்லாம் நல்லாயிருக்கும். மதுரைனாலும் ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி நல்லாயிருக்கும். சென்னையில் எல்லாமே இருக்கும். இப்போது இது இல்லை அது இல்லைன்ற மாதிரி சொல்ல முடியாது. அந்த மாதிரி Chennai best bro.
So okay bro, அப்போ நீங்கள் சென்னைக்கு வந்து ஒரு விஷ் பண்ணிடுங்க இன்னைக்கு சென்னை டேயில்.
Happy birthday Chennai.
Okay, நீங்கள் விழுப்புரத்துலேருந்து இங்கே வந்து இருக்கீங்க, ஓகேங்களா? அந்த ஊரோட இங்கே வந்து எது பெஸ்ட்டாக இருக்கு?
அங்கே வந்து அந்தளவுக்கு காலேஜ் அதுமாரி எதுவும் கிடையாது ப்ரோ.
திருச்சியில இல்லை.
திருச்சியில் இருக்குது, ஆனால் இங்கே அந்தளவுக்கு சொல்லித் தரவங்களுக்கு அந்தளவுக்கு இல்லை.
ஓ,
இங்கே சென்னையில் வந்து நல்லா சொல்லித் தருவாங்க, இங்கிலீஷ்லேருந்து எல்லாமே சொல்லித் தருவாங்க. இதனால நாங்கள் வந்து டெக்னாலஜிக்கல் எல்லாம் கற்றுக்கலாம்.
என்னுடைய பெயர் முத்துக்குமார். நான் ஒன்று நான் வந்து ஒரு retired bank staff. Chennai day இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேருக்கு ஃபஸ்ட்டு சம்பளம் கொடுக்குற இடமே நம்ம சென்னை தான். எங்கேயோ இருந்து வந்து சென்னையில் ஒரு சேலரி வாங்கி அவங்க வீட்டுக்கு கொடுக்கும்போது இருக்கிற சந்தோஷம் வந்து ரொம்ப அதிகம். அதுக்கு ரொம்ப பெருமை வாய்ந்த ஒரு நகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா சென்னை தான். இப்போ நம்ம வந்து இந்த ஸ்பென்சர் பிளாசா எதிர்க்க நின்றுட்டு இருக்கோம். இன்னொரு மிகப்பெரிய ஒரு சாதனையை இந்த சென்னை நகர் கொண்டிருக்கிறதுன்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னா, இன்னைக்கு மால் அப்படின்னாலே எக்கச்சக்கமான மால் நீங்க இந்தியாவில் பார்ப்பீங்க. ஆனால் இந்தியாவில் மிக பழமையான மால் அப்படின்னா இந்த சென்னையில் இருக்கிறது அந்த ஸ்பென்சர் பிளாசா தான். எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீல இது வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல இது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. அப்புறம் வந்து நைன்டீன் எயிட்டி த்ரீல ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல இது ஃபுல்லாகவே எரிஞ்சிடுது. அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டி செவனில் இதை புதுப்பித்து கட்டியிருக்கிறார்கள். ரொம்ப அருமையான மால் இது. ரொம்ப அமைதியாக இருக்கும். நீங்கள் சென்னைக்கு வந்தால் இந்த ஸ்பென்சர் பிளாசா வந்து பாருங்கள். இந்தியாவுடைய முதல் மால் சென்னையில் தான் தோன்றியது அப்படின்றது இந்த சென்னை மாநகருக்கே ஒரு பெரிய பெருமை.
அது சென்னை வாசிகளும் ஸ்பெஷல் சொல்லலாம் சார்.
நன்றி. நிச்சயமா சென்னை வாசிகளும் வந்து அவசியமாக இங்கே வந்து பார்க்கணும். அது இல்லாமல் இப்போது வந்து இந்த வள்ளுவர் கோட்டம் வந்து ரொம்ப அருமையாக புதுப்பிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த லைட் ஷோ ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டு ஏழே கால் அந்த வாட்டர் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் அந்த திருவள்ளுவருக்காக வைத்திருக்கிற அந்த தேர் வந்து ரொம்ப அழகாக ஃபாரின்ல வந்து ஒரு நிகழ்ச்சி பார்க்குற மாதிரி இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதுவும் நம்ம சென்னைக்கு இப்பொழுது ஒரு பெருமை தரக்கூடிய இடமாக திகழ்கிறது. ஒரு அருமையான டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்க. உண்மையிலேயே சென்னை வந்து இந்த நம்முடைய தமிழகத்தினுடைய தலைநகரம் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. Thank you.
So ஓகேங்க, நீங்கள் இத்தனை வருஷமா சென்னை நீங்கள் எத்தனை வருஷமா சென்னையில் இருக்கீங்க?
நான் இப்போ மூணு வருஷமாக தான் இருக்கேன்.
ஓகே
நான் ரிட்டையர் ஆகிட்ட பிறகு தான் இப்போ சென்னைக்கு வந்தேன். இப்போ மூணு வருஷமாக தான் சென்னையில் இருக்கேன். ஒவ்வொரு பகுதியாக நான் இப்போ பார்த்துட்டே வரேன். பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, உங்கள் சொந்த ம்
ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். என்னுடைய சொந்த ஊர் பண்ருட்டி.
ஓகே ஓகே ஆமாம்,
உங்களுக்கு தெரியும் இல்லையா? முந்திரி வந்து பலாப்பழம், அது மட்டும் இல்லை பொம்மைகள் செய்யக்கூடிய ஒரு நகரம், ரொம்ப ஒரு ஊர் அது. ரொம்ப அழகான காகித கூழால் செய்யக்கூடிய பொம்மைகள் இன்றைக்கும் பண்ருட்டியில் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அது ஒரு ஒரு நாய் பொம்மைலாம் பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. அந்த கல்லை கண்டால் நாயை காணோம், நாயை கண்டால் கல்லை காணோம்னு சொல்லுவோம் இல்லையா? அது மட்டும் இல்லை, மிருதங்கம். இந்த பலா மரத்தில் தான் அந்த மிருதங்கம் வீணையெல்லாம் செய்ய முடியும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மிருதங்கம் செய்யக்கூடிய ஆச்சாரிகள் நிறைய பேர் அந்த பண்ருட்டியில் இருக்காங்க. வீணையோட பகுதி அதெல்லாம் கூட பண்ருட்டியில் செய்கிறாங்க.
ஓகேங்க. நீங்கள் பண்ருட்டி பற்றி இவ்வளோ ஸ்பெஷலாக சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் பண்ருட்டிலேருந்து சென்னை வந்திருக்கீங்க. பண்ருட்டிக்கும் சென்னைக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பாருங்க, ஏன்னா ஒன்று சொல்லுங்களேன்.
நிறைய நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது நிச்சயமா. இப்போ ஹாஸ்பிட்டல், இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அட்மிட் பண்ணி ஒரு மருத்துவ உதவி தேவைன்னா நிச்சயமாக chennai தான். எங்கே பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நோயெல்லாம் தீர்க்க வேண்டும் அப்படின்னா chennai தான் நமக்கு தலை நமக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் தலைநகரம் இல்லை, நோய்களை தீர்ப்பதற்கும் நிச்சயமாக chennai. உலகத்தில் இருந்தாலும் ஃபாரின் கண்ட்ரிலாம் இருந்து நம்ம chennaiக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா ரெண்டு ரெண்டு விஷயம். ஒன்று, மிக திறமையான மருத்துவர்கள். அதுக்கப்புறம் வெளிநாட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம நாட்டில் வந்து மருத்துவ செலவு கம்மின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தென்கிழக்கு ஆசிய நாடுகள், சிங்கப்பூர், மலேசியாவிலேருந்து கூடலாம் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. பாகிஸ்தான், பங்களாதேஷ், யாராக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் இருந்து குறிப்பாக நம்ம chennaiக்கு வந்து மருத்துவ உதவி பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள் அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டுக்கு, அது குறிப்பாக chennaiக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பெயர் அப்படின்னு தான் என் மனசில் தோணுது.
சரிங்க, chennai பற்றி இவ்வளோ ஸ்பெஷலாக அழகாக சொன்னீங்க. ஆனால் chennaiயில் இருக்கிறவங்களே சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க ஊர் ஊர் chennaiலாம் ஒரு ஊரா, எங்கள் ஊர் வந்து பாருங்க, இந்த ஊர் ரொம்ப மோசம் அப்படி இப்படிலாம் நெகட்டிவாலாம் சொல்கிறாங்க இல்லைங்க, அதை பற்றி நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து எல்லாருக்குமே இருக்கும். பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, chennai அப்படின்னும் போது நம்ம நம்ம ஊரை விட்டு வரும்போது அந்த ஊர் மேலே இருக்கிற பாசம். இப்போ நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா நான் பண்ருட்டியை உயர்த்தி தான் சொல்லுவேன். ஆனால் கல்வியாகட்டும், மருத்துவ வசதியாகட்டும், வேறு இடத்துக்கு நம்ம பயணம் செய்யணும் அப்படின்னா நினச்ச நேரத்துக்கு வெளியூருக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக chennaiயில் இருக்கிற வாசிகளால் தான் செய்ய முடியும். இதே நீங்கள் ஒரு ஊரில் இருந்தீங்க, ஏதோ வெளியூரில் இருந்தீங்கன்னா அவ்வளவு விரைவாக இன்னொரு இடத்த போய் நம்ம அடைய முடியாது இல்லையா? மருத்துவ வசதி, இன்றைக்கு கல்வி வசதியில் அருமையான பள்ளிகள், காலேஜஸ் எல்லாமே chennaiயில் தான் இருக்குது. அப்படின்னு இருக்கும்போது அது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு இதுதான். திடீர்னு பார்த்தா என்னப்பா இது madras அப்படின்வாங்க. ஆனால் உண்மையிலேயே பல பகுதிகளுக்கு நீங்கள் சென்று நான் பார்த்துருக்கேன். chennai மாதிரி ஒரு அமைதியான நகரம், வசதிகள் நிறைந்த நகரத்தை என்னை பொறுத்த வரைக்கும் பார்க்க முடியாது.
ஸோ என்னோட லாஸ்ட் கொஸ்டினுங்க, நீங்கள் மூணு வருஷமா chennaiயில் இருக்கீங்க.
சொல்லு.
chennaiயில் நீங்கள் இருந்ததுனால இந்த ஒரு விஷயம் chennaiயில் வந்து எனக்கு ஒரு அழகிய நினைவுப்பா அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க?
நிச்சயமா இந்த நான் வந்து பீச்சுக்கு போவேன். பீச்சில் உட்காரும்போது அந்த இனிமையான அந்த அலைகள், அந்த காற்று, அது மக்களோட சந்தோஷம், அதெல்லாம் பார்த்தோன்னா என் உள்ளத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மகிழ்ச்சி எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ம மக்கள் வந்து பீச்சுக்கு வரும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய பீச் நம்ம chennai மெரினான்றாங்க. அது உண்மையிலேயே ஒரு சந்தோஷத்தை தருகிறது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து chennaiயோட ஒரு பெரிய ப்ரைடு நம்ம மெரினா பீச். அங்கே போகும்போது என் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நன்றி, நன்றி.
Thank thank you so much. chennaiயோட ஸ்பெஷலாக நீங்கள் எதை பார்க்குறீங்க?
chennaiயோட ஸ்பெஷலாக பார்க்கணும்னா இன்னைக்கு மெரினா பீச் தான் chennaiயோட ஸ்பெஷலு.
ஓகே ஓகே, எதனால?
எதனால் பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு பார்த்தீங்கன்னா மெரினா பீச் தான். மக்களுக்கு வந்து அன்றாடம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மெரினா பீச் முதல்ல. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி மால் ஈஏ இருக்குது, ஸ்பென்சர் இருக்குது, இந்த மாதிரி மகால் வந்து அவங்க வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குறாங்க. ரெண்டாவது எல்லாரும் மக்கள் வந்து ரொம்ப கடின உழைப்பில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ டே வேணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த ஃப்ரீ டே பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து இந்த மகால், பீச்சு அந்த மாதிரி அந்த மாதிரி டெய்லி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகணும். நம்ம மைண்டு ஃபுல்லாக ஒரே பிஸ்னஸாக இருக்குது, அதனால் அவங்க ரொம்ப குழப்பம் அடைகிறாங்க. நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கோசம் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு போகிறாங்க.
நீ உங்களுக்கு சொந்த ஊர் எந்த ஊர்ண்ணே?
எனக்கு சொந்த ஊர் வந்து திண்டிவனம்.
ஓகே, திண்டிவனத்துல இங்க வந்திருக்கீங்க. இப்போ திண்டிவனத்துக்கும் சென்னைக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திண்டிவனத்துக்கும் சென்னைக்கும் பார்த்தீங்கன்னா சென் திண்டிவனம் பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமனான ஊர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பசுமையாக இருக்கும், விவசாய ஊர். இந்த மாதிரி வந்து பொல்யூஷன் கிடையாது, கிணத்தடி தண்ணீர் நல்லா இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வாங்குற தண்ணி கூட நல்லா இல்லை.
சரிண்ணா, இவ்வளோ விஷயம் சொல்றீங்களே, திண்டிவனத்துக்கு இவ்வளோ இருக்கு, சென்னையில இப்படிலாம் இருக்கு அப்படின்னு. அப்போ அங்கேருந்து ஏன் இங்க வந்தீங்க?
வேலை வாய்ப்பு அங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இங்கே வேலை வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது.
ஓகே ஓகே,
நம்ம வேலை வாய்ப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது போதிய வருமானம் வந்து பத்தலை.
அந்த ஊர்ல இல்ல.
ஆமாம், அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விவசாய பூமி தான், நலபுலம்லாம் இருக்கிறாங்க, தாத்தாங்க இருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி இருந்த முப்பாட்டெல்லாம் இருக்கிறாங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கோசம் நம்ம இங்கே வந்து இங்கே பொழைச்சிக்கிட்டு இருக்கோம், குழந்தைங்களுக்கோசம் இங்கே பொழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
சரிண்ணா, என்னைக்கா நினைச்சிருக்கீங்களா, சே சொந்த ஊரை விட்டு வந்து நம்ம இங்க இருக்கிறோம் அப்படின்னு? அந்த ஒரு
கண்டிப்பாக நினைக்கிறோம். என் சொந்த ஊரில் இருக்கிற நிம்மதி வந்து இங்கே கிடைக்காது.
அப்போ சென்னையில நீங்க இத்தனை வருஷமா இருந்திருக்கீங்களே, சென்னையில வந்து இந்த ஒரு விஷயம் டெவலப் பண்ண நல்லா இருக்குமானா நீங்க எதை சொல்வீங்க?
இங்கே ஒரு விஷயம் டெவலப் பண்ணால் என்ன நல்லா இருக்குன்னு கேட்குறீங்களா?
ஆ, எது டெவலப் பண்ணலாம் சென்னையில?
இங்கே நிறைய டெவலப் பண்ணால் ஃபுல்லாக இந்த மாதிரி மால் இருக்கிறதுக்கு பதிலாக அங்கங்கே பார்க்கு கட்டணும். முதல்ல பார்க்கு கட்டணும், ஃபுல்லாக மரங்கள் வைக்கணும். மரங்கள் வச்சு இந்த மாதிரி வந்து மகாலுக்கு வர்றதுக்கு பதிலாக அங்கங்கே பார்க்கில் உட்காந்தாங்கன்னா தூய்மையான காற்று கிடைக்கும். அதுவே வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக நிற்கும்.
சரி தம்பி, இன்னைக்கு சென்னை டே, சென்னையோட ஸ்பெஷலா நீங்க எதை பாக்குறீங்க?
எதை பார்க்குறேன்னா காலேஜு நிறைய இருக்குது,
காலேஜ் தான் சென்னையில்
சரி,
அதுக்கப்புறமா சுற்றி பார்க்குற இடமும் நிறைய இருக்குது. அதனால தான் சென்னை சூஸ் பண்ணி காலேஜும் இங்கே தான் படிக்கிறோம்.
இங்கதான் படிக்கிறீங்களா?
ஆ,
ஓகே. சரி, உங்களுக்கு சொந்த ஊர் எதுப்பா?
சொந்த ஊர் பொன்னேரிண்ணா.
பொன்னேரி. சரி தம்பி, இப்போ பொன்னேரிலேருந்து வரேன் நீங்க சொல்றீங்கல்ல, அங்க இல்லாத இங்க வந்து நிறைய இருக்குப்பா அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஆ,
அங்க இல்லாத ஒரு விஷயம் இங்க இருக்குன்னா நீங்க எதை சொல்வீங்க?
சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது.
ஆ
அப்புறம்
பீச் இருக்கு, பீச் இருக்கு, மால் இருக்கு.
ம்
சென்னையில் எது சொல்றது இல்லாத விஷயமே இல்லை. மாலு, பீச்சு, காலேஜு, ஸ்கூலு எல்லாமே இங்கே எல்லாமே அதிகமாக தான் இருக்குமே. சுற்றி பார்க்கறதுக்கு நல்லா நல்ல ஸ்பாட் சென்னை.
ஓகே, சென்னை வந்து இந்த ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணா நல்லா இருக்குமானா நீங்க எதை சொல்வீங்க?
பஸ்ஸு தானே, பஸ் அப்பப்போ வர மாட்டேங்குதுண்ணா.
டிரான்ஸ்போர்ட் தான் பிரச்சனையா இருக்கு.
ஆ, டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை தான் கொஞ்சம்.
ரொம்ப பிரச்சனையாக இருக்குண்ணா. அது மட்டும்தான் டைம்.
எந்த மாதிரி பிரச்சனை நீங்க சந்திக்கிறீங்க? இப்போ டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை சொன்னீங்களே, எந்த மாதிரி பிரச்சனை?
ஆ, பஸ்ஸு டைமுக்கு வரமாட்டேண்ணா, காலேஜ் போக முடியல. அது கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை.
சரி ஓகே.
பஸ்ஸும் சரி ட்ரெயினும் சரிண்ணா ரொம்ப பிரச்சனையாகுது சென்னையில். நாங்கள் அவ்வளோ தூரம் வர்றது ரொம்ப கஷ்டமாகுது எங்களுக்கு. மெட்ரோனா கரெக்டாக இருக்குது.
சரி தம்பி, சில பேர் சொல்லுவாங்க, அப்பா என்னப்பா சென்னைலாம் ஒரு ஊரா, எங்க ஊர் மாதிரி வருமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, இந்த ஊரில் இல்லாத என்னண்ணா, எல்லா ஊரில் என்னண்ணா இருக்குது, இந்த ஊரில் தானே எல்லாமே இருக்குது.
டேய், இந்த ஊரில் தானே எல்லாமே இருக்குது. அந்த ஊரில் அந்த அளவுக்கு எதுவும் இருக்காது. இங்கே சுற்றி பார்க்க எல்லாமே இருக்கும்ண்ணா. வேறு எங்கேனா பீச் அந்த அளவுக்கு இப்போ பீச் எல்லாம் மாற்றிட்டாங்கண்ணா, கோவா பீச்சா?
ம்
கோவா பீச்சும் நல்லா தானே இருக்குது இப்போ.
சரி தம்பி, நீங்க சொல்லுங்க. சில பேர் சென்னையில இருக்குங்கன்னா சொல்லுவாங்கன்னா, பா இதெல்லாம் ஒரு ஊரா, எங்க ஊர் மாதிரி வருமா, சென்னை ஊர்ல வந்து சில விஷயங்கள்லாம் இருக்குப்பா, அதெல்லாம் சரியில்லைன்னுவாங்க.
என்னண்ணா
இப்போ அவங்களாம் நீங்க என்ன சொல்லுவீங்க?
அவங்களெல்லாம் லூசுன்னு தானே சொல்லணும். அப்புறம் வேறு என்ன, வேறு எதுவும் சொல்ல முடியாதுல்ல. ஒரு இடம் இருக்குது சுற்றி பார்த்து அதை வந்து பார்க்காத இன்னும் அவங்க ஊர்லேயே இந்த ஊர் நாட்டான் மாதிரி உக்காந்து இருப்பாங்க. என்ன நான் கரெக்டாக தானே பேசுனேன், தப்பாக பேசுனேன்?
கரெக்டு கரெக்டு, நீ மட்டுமே. ஆனா இன்னைக்கு வந்து Chennai day.
Chennai day.
சென்னையில வந்து இந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்பெஷலா பாக்குறேன்பா அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
ஆ நீங்கள் சென்னை வந்து ஒரு நல்ல நகரம் சார். சென்னை வந்து ஒரு நல்ல நகரம். இந்த மக்கள் வாழக்கூடிய ஒரு இதெல்லாம் கட்டமைப்பெல்லாம் நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு இதாக இருக்குது. அதாவது முன்னாடி இருந்த சென்னைக்கும் இப்போ உள்ள சென்னைக்கும் நிறைய வித்தியாசங்கள் நிறைய இருக்குது.
என்ன வித்தியாசம்னா?
என்ன வித்தியாசம்னா, அந்த பெரிய பெரிய பில்டிங்லாம் முன்னாடிலாம் அப்படிலாம் இல்லை. அதே போல் சாலை போக்குவரத்து நல்லா பண்ணி வச்சுருக்காங்க, எல்லாமே இருக்குது. அதே போல் மக்கள் தொகையும் அதிகமாக இருக்குது முன்னாடி இருந்ததை விட. நல்லா தான் இருக்குது சென்னை. அதை பார்க்கறதுக்கு ஒரு இதாக இருக்குது. இந்த நேரம் எறும்புகள் போல் சுறுசுறுப்பான நகரம் என்று சொன்னால் அது சென்னை தான்.
சரி, ஓகே. நீங்க சென்னையில இத்தனை வருஷமா இருக்கீங்க. இந்த ஒரு விஷயம் எனக்கு சென்னையில இருந்தனால ஒரு ஸ்வீட் மெமரிஸா இருந்திருக்குப்பானா நீங்க எதை சொல்லுவீங்க?
Sweet sweet memory.
Sweet memories. Ah
But வந்து ஆட்சி ஆட்சியை பற்றி சொல்லலாமா?
இல்ல உங்களுக்கு பர்சனலா கேட்குறேன்.
பர்சனலாக அது பர்சனல்.
சொல்லுங்க.
அதாவது அதாவது ஆட்சியாளர்கள்னு பார்க்கும்போது முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்க காலத்துக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அது இவங்களும் நல்லா பண்ணுறாங்க. அதெல்லாம் ஆட்சியாளர்களை குறை சொல்ல முடியாது, நல்லா பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி ஓகே, நீங்க சொன்னீங்க அப்ப இருக்க சென்னை இப்ப இல்ல அப்படின்னு சொன்னீங்கல்ல. ஓகே, சென்னையில இந்த ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணா நல்லா இருக்கும்பா, எதை நீங்க சொல்லுவீங்க?
டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும். அதாவது மழை நீர் வந்து நிறைய தேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனுடைய கட்டமைப்பு பண்ணணும்னா முன்ன இருந்த காலத்துலேயும் குறைகள் இருந்தது, இப்போ இருக்கிற காலத்துலேயும் குறைகள் இருக்குது. அதனால வந்து அதை வந்து ஆட்சியாளர்கள் எல்லாத்தையும் அவங்களே இது பண்ண முடியாது. இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் மக்களும் நல்ல என்னதான் சௌகரியங்கள் பண்ணி கொடுத்தாலும் அவங்க சில பேர் வந்து அதை வந்து திருத்த முடியாது. இந்த இடத்துல குப்பை போடாதுன்னா அந்த இடத்துல தான் போடுவாங்க. அதெல்லாம் அந்த குப்பைகள்லாம் போய் அடைக்க தானே செய்யும். அதனால் அரசாங்கமும் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், மக்களும் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும். அதை இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன் சார்.
சரி ஓகேங்க. இப்போ யாரை கேட்டாலும் சென்னைக்கு போனா பா முன்னேறலாம், சென்னைக்கு போனா வேலை கிடைச்சிடும், சென்னைக்கு நல்லா படிக்கலாம், எதுக்கு கேட்டாலும் சென்னை சென்னை சென்னைன்றாங்களே.
ஓகே. ம் முன்னேறிடலாம். ஆமாம், நல்லா படிக்கலாம். சென்னை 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 சென்னைறாங்க.
இந்த சென்னைக்கு மற்ற ஊர் என்னன்னு அப்படி டிஃப்ரெண்ட் இருக்கு, என்ன ஒரு ஸ்பெஷல் இங்க?
மற்ற ஊருக்கு அங்கே தொழில் தான் சார். அங்கே மற்ற ஊரில் வந்து தொழிலெலாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை, அவேர்னஸ் இல்லை. இங்கே அதனால தொழில் பேட்டைகள் அந்த இதெல்லாம் இருக்குது, தொழிலகங்கள்லாம் நிறையா இருக்குது. அதனால் இங்கே போனால் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது மக்கள் இதத்தில் வந்திருக்கு. அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது சார்.
சரி ஓகே, தேங்க்யூண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.